ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் சமையலில் என்ன பொருள் சேர்த்து சமைக்கணும், அப்படி சமைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் வந்து நம்மளுடைய கிச்சனில் சமையல் அறையில் எந்த முறையில் கையாளணும், என்னென்ன பொருட்கள் இருக்கணும், என்னென்ன பொருட்கள் இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபிக்ஷம் இருக்கும், எந்த பொருள் குறைந்தால் நம்ம வீட்டில் வந்து சுபிக்ஷம் இல்லாமல் போயிடும் அப்படின்றது தெரியாமையே நம்ம வந்து கிச்சனை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஃபேஷன், மாடுலர் கிச்சன் இந்த மாதிரிலாம் மாறி போயிட்டதுனால நம்மளுடைய பாரம்பரியம் பின்பற்ற முடியாத சூழ்நிலை போயிடுச்சு. அதனால் வீட்டில் வந்து செல்வங்கள் நிலைப்பது கிடையாது. அந்த காலத்தில் வந்து பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்துப்பாங்க, சாணி தெளிப்பாங்க, கோலம் இடுவாங்க, அதில் வந்து பூசாணி பூ வைப்பாங்க, அப்புறம் கிச்சனுக்கு போவாங்க, அடுப்பு மொழுவாங்க, கோலம் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் பாலை காய்ச்சுவாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் வீட்டில் நடக்கும். இன்றைக்கி காலம் வந்து மாறி போயிடுச்சு. இப்போது நான் அந்த அளவுக்கு வந்து கோலம் போடுற அளவுக்கு வீட்டில் வாசலே இல்லை. அதுதான் முதல் விஷயம். கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ பேருக்காக இருக்கிறது. இன்றைக்கி பல இடங்களில் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதும், ஹோட்டலில் ஆர்டர் பண்ண ஃபுட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதும் தான் சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த முறையை நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா 100க்கு 100% நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து என்றைக்குமே நிறைந்து இருப்பாள். அதுக்காக தான் வந்து இந்த பதிவில் நான் இந்த சொல்லி கொடுக்குறேன். கிச்சனில் வந்து சமையல் அறையில் கண்டிப்பாக 2 ஜாடி இருக்கணும். அந்த 2 ஜாடியில் ஒரு ஜாடி முழுக்க புளி இருக்கணும், இன்னொரு ஜாடி முழுக்க கல் உப்பு இருக்கணும். இது ரெண்டும் எங்கு நிறைந்து இருக்கிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். மூணாவது பொருள் அரிசி. இது என்றைக்கும் ஒரு படியாவது வீட்டில் நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கணும். குறிப்பாக பச்சரிசி ஒரு படியாவது வீட்டில் இருக்கணும். நான்காவது பொருள் பருப்பு. இந்த 4 பொருளும் நம்ம வீட்டில் நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருட்கள் ஆகும். கிச்சனில் வந்து ஒரு விளக்கு வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சமையலை தொடங்கணும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து சமையலை செய்கிறவங்களுக்கும் மனம் நல்லா இருக்கும். மனம் நல்லா இருந்து சந்தோஷமாக இருந்து சமைச்சோம் அப்படின்னா அந்த சமையலை சாப்பிடுறவங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் செய்யுங்க. மிக முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சாப்பாடு வடிக்கிறீங்க அப்படின்னா அந்த சாப்பாடு கூட பருப்பு குழம்பு, அதாவது சாம்பார் வைக்க வேண்டும். பருப்பு சேர்த்து ஏதாவது ஒரு சமையல் செய்ய வேண்டும். இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யணும். பச்சை காய்கறிகளை நம்ம செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கீரை போன்ற வகைகளை நம்ம செய்யக்கூடாது. பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை அன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? சாம்பார் வைக்கலாம், முருங்காய் பச்சை தனமான முருங்காய் போடலாம். மற்றபடி வந்து கீரை வகைகளை தான் அன்றைக்கி சேர்க்கக்கூடாது. ரசம் வைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரசம் வைக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் வந்து பருப்பு சேர்த்து நாங்கள் குழம்பு வைக்க மாட்டோம், எங்களால் வைக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா சாதம் வடிக்கும் போது அந்த சாதத்தில் ரெண்டே ரெண்டு பருப்பு போட்டுட்டு அந்த சாதம் வடிச்சிடணும்.
அப்படி வடித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் என்றைக்குமே நிறைந்திருக்கும். மிக முக்கியமாக சாதம் வடித்த உடனே அந்த பானையை வந்து தொட்டு கும்பிடணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு பிறகு சாதத்தை வடித்த பிறகு நிமித்தணும் அப்படின்னா அந்த வாய்ப்புறத்தில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை உள்ளுக்குள்ளே தள்ளணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் நைட்டில் வந்து ஒரு பிடி சாதமாவது இருக்கணும். எச்ச பாத்திரங்களை, சாப்பிட்ட தட்டுகளை அடுப்பங்கரையிலையோ அடுப்பு மேலேயோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அடுப்பை இரவு சுத்தம் பண்ணிட்டு தான் படுக்கணும். இதெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமியுடைய அருள் என்றைக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். ஏதோ எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கும் தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. சிவாய நம.